ரியல் இன்டெலிஜென்ஸ் அதை எந்த ஏஐயாலும் ஜெயிக்க முடியாது. அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். ரியல் இன்டெலிஜென்ஸை கீழே போட்டுடாதீங்க. ரொம்ப பேருண்மையை சொல்றேன். ஒரு ஒரு அமைச்சர் பேசினார். அமைச்சரின் பெயர் நினைவிற்கு வரல எனக்கு. மனோஜ் தங்கராஜ். மேடையில் இருக்கிறோம், பேசுற ஒரு பிஸ்கெட் பேக் பண்ற ஒரு company, twenty five years world புகழ் பெற்ற கம்பெனி. மேனுஃபேக்சரிங்க்கு காலையில இவ்வளோ மேனுஃபேக்சரிங் ஆகும். அந்த இடத்துல வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஒரு ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். What is ஆர்ஐங்கிறதுக்கு இருபத்தஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார். அடுத்தவங்க வந்து பொறுப்பெடுத்த உடனே கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா, பிஸ்கெட் பேக் ஆயிடுது, ஆனா உள்ள பிஸ்கெட் இல்லை, கம்பெனிஸ்க்கு போயிடுச்சு. இல்ல, எவ்வளவுதான் மேனுஃபேக்சரிங்க கவனிச்சாலும் முடியல. ஃபர்ஸ்ட் கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் பெர்ஸ்பேக்ல இருந்து வந்த கம்பெனிஸ், எது மிஷினரிஸ் எதுவுமே வந்து தப்பே சொல்ல முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல அவமானப்பட்டு கம்பெனி மூடணுங்கிற அளவுக்கு வரும் பொழுது அந்த பழைய ஆள் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டாங்க. இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுது. அவர் வந்தார். அப்படியே ஃபேக்டரியை சுத்தி பார்த்தார். ஃபேக்டரியை சுத்தி பார்த்து பேக்கிங் டிபார்ட்மெண்ட்க்கு வந்திருக்கார். போய் பார்த்தார். அங்க ஒரு ஃபேன் இருந்துச்சு, எங்கன்னு கேட்டா, அது எதுக்கு சார் ஃபேன் எடுத்துட்டோம், நாங்கள் ஏசி இருக்கு, எதுக்கு ஃபேன் எடுத்துட்டோம்? இல்லை சார், நான் அதை ஃபேன் வச்சது நமக்கு காத்து வரத்துக்கு இல்லை, அந்த பேக்கிங் வரும்போது பிஸ்கெட் நிரப்படப்படாம ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த காத்துல அது தள்ளி விழுந்துரும், மத்தது போயிடும். வந்தவன் ஃபர்ஸ்ட் அந்த ஃபேனை தான் எடுத்துட்டான். ரியல் இன்டெலிஜென்ஸ், ரியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாம நீங்க வாழ்க்கையில மூவே பண்ண முடியாது. மனிதர்கள் அப்படித்தான், வாழ்க்கை அப்படித்தான். டிப் ஆஃப் the iceberg தான். அவர்களுடைய வாழ்க்கையை போய் பார்க்கின்ற போது அப்படி ஒரு மலை கிடக்கும். எங்க அம்மாட்ட வந்து கேட்டேன், ஏம்மா தோலெல்லாம் உரிச்சிட சொன்ன, கண்ணை மட்டும் விட சொன்ன, அதையும் நோண்ட சொல்ல வாட்டி. அம்மா சொன்ன பதில், படிக்காத தாய் தான், எயித்து ஸ்டாண்டர்ட் ஏதோ. என்ன கேட்ட? கண்ணையை நோண்ட சொல்ல வேண்டியதான். ஆசை உனக்கு படிக்கணும்ல, அதை விட்டு வச்சிருக்கப்போ படிக்கலன்னா கண்ணை நோண்டிடு. ஆக்சுவலா எனக்கு கொடுக்கிற கொடுத்த தண்டனையே ஸ்கூலுக்கு போக கூடாதுதான். இன்னைக்கு உங்ககிட்ட சொன்னா அது தண்டனையா? அதான் ஜாலி. கிளாஸ்க்கு டீச்சர் வராத டைமை விட ஜாலியான டைம் வேற என்ன? அங்க ஒரு துரோகி இருக்கும், போய் கூட்டிட்டு வா.
ஆனா எவன் கூட்டிட்டு வரானோ அவன் தான் ஜெயிக்க பிறந்தவன். ஏன் தெரியுமா? வார வாரம் டெஸ்ட் வச்சு தொலைக்கிற, இன்னும் நான் உன்னை பார்த்தேன், இன்னைக்கு வந்திருக்கிற, என்ன கிளாஸ் எடுக்கலன்னா நான் எப்படி யூனிட் முடிக்கலன்னா எப்படி எக்ஸாம் எழுதுறதுன்னு போய் கூட்டு வரான் பார், அவன் ஜெயிக்க பிறந்தவன். ஃபைல் வேணா ஃபைல் எடுத்துக்கோ, பென் வேணா பென் எடுத்துக்கோ. இங்க இருக்கு, ரெண்டுமே இங்க இருக்கு. பென்சில்ல தானே ஆரம்பிச்சேன் நான், நானே நிக்கிறேன்னா உன்னால முடியாதா? பிஎட் எல்லாம் படிச்சு வச்சிருக்கேன் சந்திரசேகர் சார், ரெகுலர்ல. வாழ்க்கையில் யாரிடத்திலும் இப்படி கேட்டுவிடக் கூடாது. எதுவாக இருந்தாலும் சுய மரியாதையுடன் சம்பாதித்து கல்வியால் உயர வேண்டும் என்று என்னுடைய தாய் சோறுட்டுகின்ற பொழுதெல்லாம் படிச்சிரு படிச்சிரு படிச்சிரு, உடம்பெல்லாம் உரிச்சிருங்க டீச்சர். உட்கார்ந்துருக்கேன் அந்த அம்மா. யார்கிட்ட போய் சொல்லிச்சு தெரியுமா? மேக்ஸ் டீச்சர். உடம்பெல்லாம் உரிச்சிருங்க, கண்ணை மட்டும் விட்டுருங்க. நான் வீட்டுல மிளகா பொடி போட்டுக்கிறேன். நான் வீட்டுல வந்து எங்க அம்மாட்ட கேட்டேன், ஏன் கண்ணை மட்டும் விட சொன்ன, அதையும் நோண்ட சொல்ல வேண்டியதுதானே, அது ஏற்கனவே உரிக்கும். நான் சொல்லலாமான்னு தெரியல, ஃபோர்த்து ஃபெயிலு. சாரியா, எப்படி தெரியுமா ஃபெயில் ஆன? வகுத்தல் தெரியாது, பெருக்கல் தெரியும். பெருக்கல் எண்பது மார்க், வகுத்தல் இருபது மார்க். மூணு மணி நேரம் தெரியாத ஒரு விஷயத்த ட்ரை பண்ணி டுவெல் மார்க்ஸ் வாங்கியிருக்கேன். எங்க அம்மா கூட்டிட்டு போய் விட்டாங்க என்ன. இருபது நிமிஷத்துல எண்பது மார்க் வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். டபுள் ப்ரமோஷன். நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கவே இல்லை. Fourth fail, sixth double promotion. இந்த உலகத்தை எப்படி நீ புரிந்து கொள்வாய்? இன்னைக்கு நான் பேசுறதெல்லாம் டிப் ஆஃப் the iceberg. உள்ள ஒரு மலை கிடக்குது. மலை இருந்தால்தான் டிப் ஆஃப் the iceberg கிடைக்கும். You know what is the meaning of tip of the iceberg? கடல் இருக்குல்ல, கப்பல் போயிட்டே இருக்கும்போது சின்னதா ஒரு முகடு தெரியும். அது சின்ன பாறைன்னு கடக்க முடியாது, உள்ள கிடக்குது மலை, மலையினுடைய உச்சம் அது. உன் பார்வைக்கு அது இத்தனூண்டா தெரியும். மனிதர்கள் அப்படித்தான், வாழ்க்கை அப்படித்தான். டிப் ஆஃப் the iceberg தான். அவர்களுடைய வாழ்க்கையை போய் பார்க்கின்ற போது அப்படி ஒரு மலை கிடக்கும். எங்க அம்மாட்ட வந்து கேட்டேன், ஏம்மா தோலெல்லாம் உரிச்சிட சொன்ன, கண்ணை மட்டும் விட சொன்ன, அதையும் நோண்ட சொல்ல வேண்டியது. அம்மா சொன்ன பதில், படிக்காத தாய் தான், எயித்து ஸ்டாண்டர்ட் ஏதோ. என்ன கேட்ட? கண்ணையை நோண்ட சொல்ல வேண்டியதான். ஆசை உனக்கு படிக்கணும்ல, அதான் விட்டு வச்சிருக்கப்போ.
படிக்கலன்னா கண்ணன் வாங்கிடுவேன். ஆக்சுவலா எனக்கு கொடுக்கிற கொடுத்த தண்டனையே ஸ்கூலுக்கு போக கூடாதுதான். இன்னைக்கு உங்ககிட்ட சொன்னா அது தண்டனையா? அதான் ஜாலி. கிளாஸ்க்கு டீச்சர் வராத டைமை விட ஜாலியான டைம் வேற என்ன? அதுல ஒரு துரோகி இருக்கும், போய் கூட்டிட்டு வா. ஆனா எவன் கூட்டிட்டு வரானோ அவன் தான் ஜெயிக்க பிறந்தவன். ஏன் தெரியுமா? வார வாரம் டெஸ்ட் வச்சு தொலைக்கிற, இன்னும் நான் உன்னை பார்த்தேன், இன்னைக்கு வந்திருக்கிற, என்ன கிளாஸ் எடுக்கலன்னா நான் எப்படி யூனிட் முடிக்கலன்னா எப்படி எக்ஸாம் எழுதுறதுன்னு போய் கூட்டு வரான் பார், அவன் ஜெயிக்க பிறந்தவன். பார்க்கறதுக்கு இது கிண்டல் மாதிரி தெரியும். வாழ்க்கை எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடங்களை சொல்லுகிறேன். யாரேனும் உன்னை அவமானப்படுத்தினால், வைய தலைமை கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால், யாரேனும் உன்னை அவமானப்படுத்தினால் என் குழந்தையே, அதற்கு பதில் என்ன தெரியுமா? நான் ஜெயிக்கிறவன், அதனால சொல்லித்தரேன். ஜெயிக்க வைக்கிறவன், அதனால சொல்லித்தரேன். யாருடைய உதடுகள் உன்னை எதிர்த்து வார்த்தைகள் பேசியதோ அந்த உதடுகளில் இருந்து பாராட்டு வாங்குகின்ற அளவிற்கும் இந்த வளாகத்தை விட்டு போயிடாது. என் கெமிஸ்ட்ரி டீச்சர் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும், உருப்பட மாட்டாங்க. என்னன்னு தெரியல, அவங்களுக்கு என்ன பிடிக்காது. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், அவங்க முடியவே இல்லை. Dead against. அப்படி முடியவே இல்லாத அந்த அம்மாவை ஜெயிச்சேன். அந்த அம்மா ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டாங்க. யார் நம்மளை கீழே சொல்றாங்களோ அவங்க கிட்ட நம்ம கையெழுத்து போடணுமா இல்லையா? போடணுமா இல்லையா? என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், நான் இதை ரொம்ப ஃபேமஸ், என்னுடைய என்னுடைய இந்த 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 ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஃபேமஸ். எல்லாருக்கும் சாவு வரும், ஆனா நம்ம செத்துறணும்னு நினைக்கிறவனுங்களுக்கு முன்னால மட்டும் செத்துறக்கூடாது. நம்மளை அழ வைக்கணும்னு முடிவு பண்றான் பார், அவன் முன்னால மட்டும் அழுதக்கூடாது. நம்மளை தோக்கடிக்கிறான் பார், அவனுக்கு நம்ம கொடுக்குற ஒரே பதில் அவனை தோக்கடிக்கிறது இல்லை, நாம ஜெயிச்சு காட்டுறது தான். செத்துருவானுங்க தெரியுமா? நீ ஜெயிச்சு காட்ட, உன் பகைவர்கள் எல்லாம் என்ன ஆவார்கள்? சயனைட் சாப்பிடுவாங்க. ஜெயிக்கிறது தான் குழந்தைகளை, அவங்களுக்கு முன்னால வாழ்ந்து காட்டு. சோகத்தின் பிடியிலே ஆட்பட்டு கொண்டு உன்னை நீயே சிதைத்து கொண்டு, இந்த பாடி இருக்குல்ல, நான் சொல்றேன், என் கிட்ட இல்ல, சந்திரசேகர் சார் கிட்ட இல்ல, பிரின்சிபல் கிட்ட இல்ல, யாருக்கிட்டே இல்லாத அற்புதமான, இதோ இங்க முன்வரிசையில் உட்கார்ந்திருந்த எந்த விருந்தினர்கிட்டையும் இல்லாத அற்புதமான அருட்கொடை இயற்கை உனக்கு கொடுத்திருக்கிறது. அதற்கு பெயர் இளமை.
அறுவடை செய். அதை வைத்துக் கொண்டு அடுத்த கட்டத்திற்கு போ. இதுதான் வாய்ப்பு. பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயதிற்குள் எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். முடிவு செய். நான் நான் ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்றேன். உன்னுடைய மனசுக்கு கான்சென்ட்ரேஷன் ஒரு வார்த்தை சொன்ன, கவனம் நம்ம கிட்ட இல்லாதது இந்த தலைமுறை. ஏ அப்பா, இந்த போன் படுத்துற பாடு சார். என் காலேஜ்ல ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சார். வாசல்ல கையெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. போயிட்டு ரெஸ்கியூ பண்ணிட்டேன். கொஞ்சம் கான்சியஸ் இருக்கு. மொபைல் எங்கன்னு கேட்டேன். அவ அதிர்ச்சியா பாக்குறா. அவளுக்கு கீழே விழுந்ததை விட அதிர்ச்சி அவ மொபைலை கேட்கறாங்களே. உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும் குடுன்னு. அந்த உடஞ்சி ரத்தம் வழியிற கையில இருந்து அதுவே எடுக்குது. குடுப்பான பாஸ்வேர்ட் போடுது. சார் நான் பிஹெச்டி, வெங்காய பச்சடி, தயிர் பச்சடிலாம் படிச்சிருக்கேன் சார். இப்படி பார்த்தேன், மயங்கி விழுந்துருச்சு. நான் மறுபடியும் ஆன் பண்ணணும்ல போனேன். பார்த்தா புரியல சார். இந்த மந்திரத்துக்கு சூன்யம் வைப்பாங்க தெரியுமா? இந்த ஒரு சக்கரம் இருக்குமே, இப்படி இதை போட்டு இப்படி ரவுண்டு பண்ணி உள்ள ஏதோ டபிள்யூ போட்டு டி போட்டு ஜெட் போட்டு ஒரு புள்ளி வச்சா பாருங்க, திறந்துச்சு. திறந்துட்டு சனியை மயங்கி விழுந்துருச்சு. நான் பாட்டுக்கு அந்த ஸ்கிரீனை தடவி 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 அது ஆஃப் ஆகாம அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு இருந்தேன். செத்தாலும் சாவேனே தவிர பாஸ்வேர்ட் கொடுக்க மாட்டேன். ஃபேஸ்புக்கு ஒரு பாஸ்வேர்டு, இன்ஸ்டாகிராமுக்கு ஒரு பாஸ்வேர்டு, வாட்ஸ்அப்க்கு ஒரு பாஸ்வேர்டு, கான்டாக்ட்க்கு ஒரு பாஸ்வேர்டு, ஸ்னாப்சாட்க்கு ஒரு நாசமா தான் போகும். நான் என்ன ரொம்ப நான் ஒரு உண்மையா நான் சொல்றேன் பாரு, உனக்கு வழிகாட்டு சார். சில சில ஜெனரேஷன் இருக்காங்க சார். நான் நினைக்கிறேன் இந்த மேடையில இருக்காங்களான்னு தெரியல. பூமர் சார் அவங்க இருப்பீங்க, சொன்னா கோச்சுப்பீங்கிறதுனால இல்லைன்னு சொல்றேன். நான் வந்து ஜெனரேஷன் எக்ஸ் சார். நான் என் வயசுக்கு ஜெனரேஷன் எக்ஸ் நான். அதுக்கப்புறமா ஒரு ஜெனரேஷன் இருக்கு சார், ஜெனரேஷன் மில்லேனியன்ஸ். அதுக்கப்புறமா வந்தது ஜெனரேஷன் ஜி. இப்போ இதுங்கெல்லாம் நீங்களாம் ரொம்ப பெருமைப்படாத. டூ தௌசண்ட் டென்ல பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் ஆல்ஃபா. இப்போ டென்த்து படிச்சுட்டு இருக்குது, வரப்போகுது உங்ககிட்ட இரு, இன்னும் மூணு நாலு வருஷத்துல வந்துடும் ஜெனரேஷன் ஆல்ஃபா. அதுக்கப்புறமா இருக்கிறது இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னால பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் பீட்டா. முதல்லலாம் சந்திரசேகர் சார், நாமெல்லாம் காலேஜ்ல படிக்கும்போது ஃபைனல் இயர் நம்ம கிட்ட பேசாதான்னு இயங்குவோமா? இங்க ஃபைனல் இயர் இயங்குது சார், ஃபர்ஸ்ட் இயர் பேசாதுன்னு இருக்குது சார்.
எல்லாம் மாறி போச்சு. ஆல் தேர்ட் இயர்ஸ் எல்லாம் அங்கிள்ஸ் ஆண்டிஸ் ஆயிட்டாங்க. இரு இரு உனக்கு வருது ஆல்பா பீட்டா எல்லாம் வருது உனக்கு. ஒரு ஜெனரேஷன் இன்னொரு ஜெனரேஷனை சாப்பிட்டுட்டு இருக்கு. இதோ நான் ஜெனரேஷன் ஜி கிட்ட வெற்றிகரமான பேச்சாளராக நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நான் உன் மொழி பேசுகிறேன். என்னுடைய தலைமுறையிலிருந்து முப்பது ஆண்டுகள் கழித்து உன்னிடத்தில் நான் வருகிறேன் என்றால் நான் சில ஸ்ட்ராட்டஜியை பின்பற்றுகிறேன். You just follow some strategy. ஒருத்தன் நான் பேசி இருக்கிறேன், போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. சிரிக்காம இப்படி இப்படி கொடுக்குறான். வயிற்றுச்சலா இருக்கு இங்க இருந்து பாக்குறேன். டீச்சர் பா நானு. என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனது இல்லைன்னு சொன்னோம்ல. இது எப்படி தெரியுமா, இங்க போய் முதல்ல போட்டோலாம் பிடிக்கவே கூடாது நீங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது. ஏன் தெரியுமா சார், நாயனை வாசிக்கிறவனுக்கு முன்னால மாங்காய் சாப்பிட்ற மாதிரி சார் அது கவனம் செதறும். சில பேர் கிட்ட நின்று போட்டோ பிடிப்பாங்களா, பேசவே வராது சார் எனக்கு. நான் என்ன சொல்றேன், stay prepare yourself. What do you want to say, just say it. But before say, you think twice. Think twice. twelve inches. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் உனக்குள் கொஞ்சம் நிதானப்படு. அதைத்தான் நான் சொன்னேன், ரெஸ்பாண்ட் பண்ணு. ஒன்றோடு ஒன்று எல்லாம் கனெக்டட். நான் சமீபத்தில் உனக்கு கான்சென்ட்ரேஷன் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அந்த வார்த்தைக்கான விளக்கத்தை பொத்தரேன். I really respect the founder chairman and the teachers of this institution. அந்த இங்கிலீஷ் மேடம் அவங்க பேசினாங்க. I am a language teacher, எனக்கு ஒரு அஞ்சு மொழி தெரியும். இந்த காலேஜ் ஒரு நல்ல இங்கிலீஷ் டீச்சரை வைத்திருக்கிறது என்பதற்கான சாட்சி. What a pronunciation, what a diction, how she stand in before you and how she communicate with a fine language. She is a teacher. அந்த அந்த விஷயத்தை அந்த மூணு நிமிஷத்துல அந்த அம்மா ஜெயிச்சுதா இல்லையா? என் கவனத்தை திருப்பிச்சா இல்லையா? Do things, don't do things. அதாவது சொல்லுவாங்க என்ன, விஷயங்களை எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு மாத்தி செய்யணும் மாத்தி செய்யணும். எதை செய்யறியோ அதை மாத்தி செய்யணும். எதை செஞ்சாலும் அதை கொஞ்சம் டிஃப்ரெண்டா செய்யணும். Do things differently, don't do different things. ஏதோ ஒன்று உனக்கு ஒரு வாய்ப்பு வருகின்ற பொழுது just hit the bull's eye. அந்த ஹிட் the புல்ஸ் ஐன்னு சொல்றதுக்கு முன்னால நீ ஒரு நிதானத்துக்கு வரப்ப அந்த நிதானம் தான் வைய தலைமை கொள்வதற்கான preparation. Plan, plan your day, plan your body, plan your mind, plan your habits, plan your morning, plan your afternoon, plan your evening, plan your every moment and celebrate it.
இதுக்கே உனக்கு டைம் சரியா இருக்கும். இந்த இந்த பிசாசோட இருக்கிறத குறைச்சிக்கோ. ஓ இல்லைன்னு சொல்லல, நான் தான் சார் இந்த இதை இதை எவன் வச்சிருந்தாலும் புடிச்சிட்டு தண்ணி குடத்துல போடுற கங்காணி நான். கொரோனா வந்ததுக்கு அப்புறமா நான் மொபைல் ஆன் பண்ணிட்டீங்களா அப்படி கேட்க வேண்டியதா இருக்கு கிளாஸ்ல. வாழ்க்கை நம்மை கொண்டு வந்து அங்கே சேர்த்திருக்கு. நீ ஆயிரம் ஏஐ வரட்டும் சார், நான் சொல்றேன் ஆயிரம் ஏஐ வரட்டும், பட் ஆர்ஐ இருக்குல்ல, ரியல் இன்டெலிஜென்ஸ், அதை எந்த ஏஐயாலும் ஜெயிக்க முடியாது. அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். ரியல் இன்டெலிஜென்ஸை கீழே போட்டுடாதீங்க. ரொம்ப பேருண்மையை சொல்றேன். ஒரு ஒரு அமைச்சர் பேசினார், அமைச்சரின் பெயர் நினைவிற்கு வரல, மனோஜ் தங்கராஜ். மேடையில இருக்கிறோம், பேசுற ஒரு பிஸ்கெட் பேக் பண்ற ஒரு company, twenty five years world புகழ் பெற்ற கம்பெனி. மேனுஃபேக்சரிங்க்கு காலையில இவ்வளோ மேனுஃபேக்சரிங் ஆகும். அந்த இடத்துல வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஒரு ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். What is ஆர்ஐங்கிறதுக்கு இருபத்தஞ்சு வருஷமா ஒர்க் பண்ணவர் ரிட்டையர் ஆகி போயிட்டார். அடுத்தவங்க வந்து பொறுப்பெடுத்த உடனே கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா பிஸ்கெட் பேக் ஆயிடுது, ஆனா உள்ள பிஸ்கெட் இல்லை, கம்பெனிஸ்க்கு போயிடுச்சு. இல்ல எவ்வளவுதான் மேனுபேக்சரிங்க கவனிச்சாலும் முடியல. ஃபர்ஸ்ட் கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் பெர்ஸ்பேக்ல இருந்து வந்த கம்பெனிஸ், எது மிஷினரிஸ் எதுவுமே வந்து தப்பே சொல்ல முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல அவமானப்பட்டு கம்பெனி மூடணுங்கிற அளவுக்கு வரும் பொழுது அந்த பழைய ஆள் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டார். இதுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுது. அவர் வந்தார், அப்படியே ஃபேக்டரியை சுத்தி பார்த்தார். ஃபேக்டரியை சுத்தி பார்த்து பேக்கிங் டிபார்ட்மெண்ட்க்கு வந்திருக்கார். போய் பார்த்தார். அங்க ஒரு ஃபேன் இருந்துச்சு, எங்கன்னு கேட்டா, அது எதுக்கு சார் ஃபேன் எடுத்துட்டோம், நாங்கள் ஏசி இருக்கு, எதுக்கு ஃபேன் எடுத்துட்டோம்? இல்லை சார், நான் அதை ஃபேன் வச்சது நமக்கு காத்து வரத்துக்கு இல்லை, அந்த பேக்கிங் வரும்போது பிஸ்கெட் நிரப்படப்படாம ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த காத்துல அது தள்ளி விழுந்துரும், மத்தது போயிடும். வந்தவன் ஃபர்ஸ்ட் அந்த ஃபேனை தான் எடுத்துட்டான். ரியல் இன்டெலிஜென்ஸ், ரியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாம நீங்க வாழ்க்கையில மூவே பண்ண முடியாது. அப்படி என்றால் உங்கள் கையில் இருக்கின்ற பொழுது கவனம்.
ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை. ஈத லிசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதிய மில்லை உயிர்க்கு முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஈதல் வேண்டும், அதனால் புகழ் உண்டாக வாழ வேண்டும். அப்புகழ் அல்லாமல் உயிர்க்கு ஊதியமானது வேறொன்றும் இல்லை. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழைகளுக்குக் கொடுப்பது, அதனால் புகழ் பெருக வாழ்வது. இப்புகழ் அன்றி மனிதர்க்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறெதுவும் இல்லை.